முதல்ல அது அதை கவர்மெண்ட்டு சார்பில் அன்றைக்கி அதிமுக கவர்மெண்ட் ஹைகோர்ட்டில் எடுத்துகிட்டு போகும்போது முதல்ல ஆனந்த் வெங்கடேஷ் என்ற நீதி நீதியரசர் அன்றைக்கி வந்து முதல்ல அதை எப்படி அதை விடலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது ரெண்டாவது வந்து தீர்ப்பு வரும்போது கம்ப்ளீட்டாக மாறிட்டார். ஆனால் அதை நான் சொல்ல வரல, பாதுகாப்பு கிடைச்சிது அந்த இதில். அதுக்கப்புறம் வேறு விஷயம் அதை சொல்லலாம்னு பார்க்குறேன். நான் வந்து தொடர்பாக அந்த கவர்னரோட பேச்சுவார்த்தை நடந்து அவர் பிரேக்ஃபாஸ்ட்டு கூப்பிடுவார், அதெல்லாம் இது பண்ணி அவர் வந்து கடைசியில் ஒரு சமரசம் பண்ணிடலாம், ஒரு செட்டில்மெண்ட் செய்தெல்லாம் கோபாலை எப்படியாவது நீங்கள் நக்கீரன் கோபாலை ராஜ்பவனுக்கு கூப்பிட்டு டீ அருந்த வரணும். அப்போ தான் தமாஷா ஆரம்பிச்சது. ஸோ அவர் சொன்னார், நான் எதையும் விமர்சனம் பண்ண மாட்டேன், பொலைட்டாக டீ பண்ணி அவரோட எனக்கு அவரை மீட் பண்ண எனக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்னு கவர்னர் சொன்னார் என்கிட்டயே. கோபால் எங்க தலைமறைவு பத்து நாளுக்கு எனக்கே கிடைக்கல. ஃபோனில் பண்ணால் டூர் பண்ணுறாருமாங்க, இல்லை ஏதோ ஃபேமிலி ஃபங்க்ஷனில் இருக்காருன்னு சொல்லுவாங்க. கிடைக்கவே இல்லை பத்து நாள். அந்த இதில் போலீஸை பயந்து தலைமறைவு இல்லை, கோர்ட் சம்மன்ஸ் பயந்து இது இல்லை, டீயை பயந்து ராஜ்பவனுடைய டீயை பயந்து. கடைசி.